வணக்கம். முக்கிய செய்திகள்.
வைகுண்ட ஏகாதசி விழா பெருமாள் கோவில்களில் சொர்க்கவாசல் திறப்பு. பாகூர் அருகே மண்ணில் புதைந்து கிடந்த சிவலிங்கம் தோண்டி எடுத்து வழிபட்ட மக்கள். இணைய வழி மற்றும் கோப்புகளில் இணைத்துள்ள ஆதார் எண்களை நீக்க வேண்டும். அரசு துறைகளுக்கு திட்ட ஆராய்ச்சித்துறை உத்தரவு. இணையவழி ஆவணம் மற்றும் கோப்புகளில் ஆதார் எண்ணை இணைத்துள்ள அரசு துறைகள் அதனை உடனடியாக நீக்க திட்ட ஆராய்ச்சித்துறை உத்தரவிட்டுள்ளது. ஒவ்வொரு குடிமகனுக்கும் மத்திய அரசால் 12 இலக்க ஆதார் எண் வழங்கப்பட்டுள்ளது. இவை தற்போது கேஸ் இணைப்பு, வங்கி கணக்கு, பான் எண், மகளிர் குழு மற்றும் அரசு சலுகைகள் பெற முக்கிய ஆவணமாக கேட்கப்படுகிறது. அதன்படி புதுச்சேரி மக்களும் ஆதார் எண்ணை பயன்படுத்தி அரசின் பல்வேறு நலத்திட்டங்களை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் அரசின் பல்வேறு துறைகளில் இணைய வழி ஆவணம் மற்றும் கோப்புகளில் இணைத்துள்ள பொதுமக்களின் ஆதார் எண்ணை உடனடியாக நீக்க திட்ட ஆராய்ச்சித்துறை உத்தரவிட்டு அரசு துறைகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. அதில் இந்திய தனித்தன்மை அடையாள ஆணையம் புதுச்சேரி அரசு துறைகளின் இணைய வழி ஆவணங்கள் கோப்புகளில் ஆதார் எண் வெளிப்படையாக பகிரப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. எனவே அரசு துறைகள் ஆவணங்களில் இணைத்துள்ள ஆதார் எண்ணை உடனடியாக நீக்க வேண்டும் அல்லது மறைக்க வேண்டும். அதேபோல் பயோமெட்ரிக் தகவல்கள் இணையதளம் அல்லது பொதுவெளியில் பகிரப்பட்டிருந்தாலும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஆதார் எண்ணை இணையவழி ஆவணங்களை இணைத்துள்ள அரசு துறைகளின் பட்டியலையும் கொடுத்துள்ளது. பாஸ்போர்ட், பான் கார்டு, வங்கி கணக்கு போல ஆதார் எண்ணும் தனிப்பட்ட விவகாரமாகும். அந்த எண்களை பொதுவெளியில் பகிர்வதால் பல்வேறு பாதிப்புகள் தனிப்பட்ட நபருக்கு ஏற்படும். மற்றவர்களுக்கு பகிர்வது ஆதார் ஆணைய சட்டம் 2016 படி தடை செய்யப்பட்டுள்ளது. அடுத்தவர்களின் ஆதார் எண்களை பயன்படுத்துவது தண்டனைக்குரிய குற்றம் என ஆதார் ஆணையம் எச்சரித்துள்ளது. ஆனால் புதுச்சேரியில் உள்ள 20க்கும் மேற்பட்ட அரசு துறைகள் இணைய வழி ஆவணம் கோப்புகளில் பொதுமக்களின் ஆதார் எண்ணை பொதுவெளியில் பகிர்ந்துள்ளன. இது தொடர்பாக வந்த புகாரின் பேரில் பெங்களூருவில் உள்ள இந்திய தனித்தன்மை அடையாள ஆணைய மண்டல அலுவலகம் விசாரணை நடத்தி புதுச்சேரி அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளது. இதனையடுத்து திட்ட ஆராய்ச்சித்துறை வாயிலாக அனைத்து துறைகளுக்கும் அவசரமாக சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. ஆதார் எண்ணில் 12 இலக்க எண்களில் முதல் 8 இலக்க எண்களை மறைத்துதான் பொது தணிக்கைக்கு வெளியிட வேண்டும். கடைசி 4 இலக்க எண்களை வெளிப்படுத்தலாம். எனவே பொது தணிக்கை சம்பந்தமாக ஆதார் எண் மறைப்பது அல்லது நீக்குவது தொடர்பாக அரசு துறைகள் இன்று முதல் முடிவெடுத்து உடனடி நடவடிக்கையில் இறங்க உள்ளன.
பாகூர் அருகே கண்டெடுக்கப்பட்ட சிவலிங்கம் மற்றும் சித்தர் சிலையை கிராம மக்கள் பக்தி பரவசத்துடன் வழிபட துவங்கியுள்ளனர். பாகூர் அடுத்த அரங்கனூர் சிமெண்ட் களம் அருகே உள்ள வேப்ப மரத்தின் கீழ் பாம்பு புற்று உள்ளது. இங்கு அப்பகுதி மக்கள் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் பூஜை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் அப்பகுதியில் சிவலிங்கம் மற்றும் சித்தர் சிலைகள் மண்ணில் புதைந்து கிடப்பதாக தகவல் பரவியது. அதனை உறுதிப்படுத்தும் வகையில் அந்த கிராமத்திற்கு வந்து சென்ற சிவனடியார்களும் அங்கு சிவலிங்கம் மற்றும் சித்தர் சிலைகள் இருப்பதாக உறுதிபட தெரிவித்தனர். அதனால் அந்த இடத்தில் உள்ள சிலைகளை தோண்டி எடுக்க முடிவு செய்த கிராம மக்கள் நேற்று அதற்கான பூஜைகளை சிவனடியார்கள் மூலமாக நடத்தினர். பின்னர் சிவநாதபுரத்தை சேர்ந்த லோகரசன் சுவாமி சிலைகளை உள்ள இடங்களை அடையாளம் காட்டி அருள்வாக்கு கூறினார். அதனையடுத்து அரங்கனூர் முத்தாலம்மன் கோவில் தலைவர் திருஞானம் தலைமையில் கிராம மக்கள் மண்வெட்டி மற்றும் கடப்பாறையால் பள்ளம் தோண்டினார். அதில் பூவரச மரத்தடியில் 2 அடி ஆழத்தில் 1.5 அடி உயரமுள்ள சித்தர் சிலையும் புற்று எதிரே 3 அடி ஆழத்தில் 2 அடி உயரமுள்ள சிவலிங்கமும் கிடைத்தது. சிவலிங்கத்திற்கு சுயம்பு வேதபுரீஸ்வரர் என்றும் சித்தர் சிலைக்கு சுயம்பு போகர் சித்தர் எனவும் பெயரிட்டு அப்பகுதி மக்கள் அபிஷேகம் மற்றும் தீபாராதனை செய்து வழிபட்டனர். சிலைகள் கிடைத்த தகவல் அறிந்த லட்சுமிகாந்தன் MLA மற்றும் சுற்றுவட்டார மக்கள் திரண்டு வந்து சிலைகளை வழிபட்டனர். வில்லியனூர் பகுதியில் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி பரமபத சொர்க்கவாசல் திறப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி பரமபத சொர்க்கவாசல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் 13ஆம் தேதி புதன்கிழமை முதல் மார்கழி மாதம் வரை பகல் 10 உற்சவம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முக்கிய நிகழ்வாக இன்று வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பரமபத சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா MLA, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் SV Sukumaran ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காலை 5 மணி அளவில் நடைபெற்ற சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியை கண்டுகளித்தனர், சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் உபயதாரர்கள் ரங்கநாதன் பிள்ளை, அண்ணாசாமி பிள்ளை உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தான நிர்வாக அதிகாரி சந்தானராமன் மற்றும் உபயதாரர்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி மாநிலத்தில் வீடு, வர்த்தக நிறுவனங்கள் மற்றும் தொழிற்சாலைகளின் மின் கட்டணம் உயர்த்தப்பட உள்ளது. ஆண்டுதோறும் கட்டணம் உயர்த்தப்படுவதால் மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மின்துறையின் வரவு செலவு கணக்குகள் கோவாவில் உள்ள இணை ஒழுங்குமுறை ஆணையத்திடம் சமர்ப்பிக்கப்பட்டு அதற்கேற்ப ஆண்டுதோறும் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி 2023-24 நிதியாண்டுக்கான கட்டணத்தை நிர்ணயம் செய்ய இணை மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்திடம் விண்ணப்பிக்க துணைநிலை ஆளுநர் தமிழிசை ஒப்புதல் தந்தார். இதையடுத்து மின் கட்டண உயர்வு தொடர்பாக இணை மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்திடம் புதுச்சேரி மின்துறை விண்ணப்பித்துள்ளது. அதன்படி வீட்டு உபயோகத்துக்கான மின் கட்டணம் யூனிட்டுக்கு 50 காசு முதல் 75 காசு வரை உயர்த்த அனுமதி கேட்கப்பட்டுள்ளது. குறைந்த மின்னழுத்த தொழிற்சாலைகளுக்கான மின் கட்டணத்தை யூனிட்டுக்கு ரூபாய் 6.35இலிருந்து ரூபாய் 7ஆக உயர்த்த அனுமதி கோரப்பட்டுள்ளது. அதேபோல் உயர் மின் அழுத்த தொழிற்சாலைகளுக்கு கட்டணம் யூனிட்டுக்கு ரூபாய் 5.45இலிருந்து ரூபாய் 6ஆகவும், அதி உயர் மின் அழுத்த தொழிற்சாலைகளுக்கு யூனிட்டுக்கு ரூபாய் 5.50இலிருந்து ரூபாய் 6ஆகவும் உயர்த்த அனுமதி கேட்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி காவல்துறையில் ஒரே நாளில் 51 உதவி காவல் ஆய்வாளர்கள் அதிரடியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுவை காவல்துறையில் ஒரே இடத்தில் 3 ஆண்டுகளுக்கும் அதிகமாக பணியில் இருந்த இன்ஸ்பெக்டர்கள் சமீபத்தில் பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர். மேலும் தலைமை காவலர்களுக்கும் உதவி ஆய்வாளர்களுக்கும் பணி உயர்வும் வழங்கப்பட்டது. இதையடுத்து காவல் நிலையங்களில் பணியில் இருந்த உதவி ஆய்வாளர்கள் பலரும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர். இந்த நிலையில் ஏற்கனவே தலைமை காவலர்களாக இருந்து உதவி ஆய்வாளர்களாக பணி உயர்வு பெற்றவர்களுக்கு புதிய பணியிடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அதன்படி அவர்கள் பணியிட மாற்றமும் செய்யப்பட்டுள்ளனர். பணியிட மாற்றப்பட்ட உதவி ஆய்வாளர்கள் அவர்களுக்கான இடத்தில் உடனடியாக பணியில் சேர வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. பணியிட மாற்ற உத்தரவை புதுவை தலைமையிட காவல் கண்காணிப்பாளர் ஜிந்தா கோதண்டராமன் பிறப்பித்துள்ளார். வைகுண்ட ஏகாதசியையொட்டி புதுச்சேரியில் உள்ள பெருமாள் கோவில்களில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. அனைத்து பெருமாள் கோவில்களிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்துக்களின் மிகவும் முக்கியமான விரதங்களில் ஒன்றாக கருதப்படுவது ஏகாதசி விரதம். ஒவ்வொரு மாதத்திலும் 2 ஏகாதசி விரதம் என ஒரு ஆண்டில் மொத்தம் 24 அல்லது 25 ஏகாதசி விரதங்கள் வருவதுண்டு. வருடத்தின் அனைத்து ஏகாதசி விரதமும் இருக்க முடியாதவர்கள் மார்கழி மாதம் வளர்பிறையில் வரும் வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருந்தால் பாவங்கள் நீங்கி மோட்சம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதன்படி புதுச்சேரியில் உள்ள அனைத்து கோவில்களிலும் தொடங்கியுள்ளது. வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு வைணவ திருக்கோவில்களில் அதிகாலை பரமபதவாசல் எனப்படும் சொர்க்கவாசல் திறக்கும் வைபவம் 5:30 மணிக்கு நடைபெற்றது. குறிப்பாக காந்தி வீதியில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் அலங்கரிக்கப்பட்ட பெருமாள் தாயாருடன் பரமபத வாசல் வழியாக வந்தார். விடியற்காலை முதலே காத்திருந்த பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் பெருமாள் சொர்க்கவாசல் வழியாக வருவதைக் கண்டு ஆனந்தமடைந்து பெருமாளை வழிபட்டு சென்றனர். இதேபோன்று முத்திரையர்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள புண்டகீஸ்வல்லி சமேத கோவிந்தராஜ பெருமாள் திருக்கோவிலில், செயின்ட் தெரேஸ் வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ அத்தி அனந்தரங்கநாத சந்நிதி, நவீனா கார்டன் பகுதியில் அமைந்துள்ள நவநீத கிருஷ்ணன் ஆலயம், முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ பெருமாள் திருக்கோவில் உட்பட பல்வேறு பெருமாள் கோவில்களில் நடைபெற்ற சொர்க்கவாசல் திறப்பு விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
அரவிந்தரின் 150வது பிறந்தநாள் நினைவு இருநாள் தேசிய கருத்தரங்கை முதல்வர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். அரவிந்தரின் 150வது பிறந்தநாள் நினைவாக தேசிய கருத்தரங்கு நடத்தப்படும் என முதல்வர் ரங்கசாமி சட்டசபையில் அறிவித்தார். அதன்படி கலை பண்பாட்டுத்துறை சார்பில் அரவிந்தர் 150வது பிறந்தநாள் நினைவாக 2 நாள் தேசிய கருத்தரங்கு கருவடிக்குப்பம் காமராஜர் மணிமண்டபத்தில் துவங்கியது. முதல்வர் ரங்கசாமி தலைமையை தாங்கி கருத்தரங்கை துவக்கி வைத்து பேசினார். சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், சாய் சரவணகுமார் வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்ச்சியில் துணை சபாநாயகர் ராஜவேலு, சிவசங்கர் MLA, தலைமை செயலர் ராஜீவ் வர்மா, அரசு செயலர் ஆஷிஷ் மாதவராவ் மோரோ, அரவிந்தர் ஆசிரம சொசைட்டி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அரவிந்தரின் வாழ்க்கை வரலாறு குறித்த குறும்படம் ஒளிபரப்பப்பட்டது. முன்னதாக பாரதியார் கலைக்கூட ஆசிரியர்கள் மாணவர்கள் உருவாக்கிய மணற் சிற்பம், ஓவியம் மற்றும் புகைப்பட கண்காட்சியை சிறப்பு விருந்தினர்கள் பார்வையிட்டனர். முதல் நாள் நிகழ்வாக பல்வேறு அமர்வுகளில் அரவிந்தரின் தத்துவங்கள், கல்வி மற்றும் இலக்கியம் தொடர்பான தலைப்புகளில் சிறப்புரை நடைபெற்றது. திருநள்ளாற்றில் உள்ள உலக புகழ்பெற்ற ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் சனிப்பெயர்ச்சி முடிந்த நிலையில் முதல் சனிக்கிழமை என்பதால் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் கடந்த புதன்கிழமை மாலை 5:20 மணிக்கு சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி பெற்றார். இந்த நிலையில் இன்று சனிப்பெயர்ச்சி விழா நடைபெற்ற முதல் சனிக்கிழமை என்பதால் அதிகாலை முதலே பல்வேறு மாநிலங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்திற்கு வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். சனீஸ்வர பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. மேலும் திருநள்ளாறு நகரம் முழுவதும் 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். முன்னதாக நலன் தீர்த்த குளத்தில் பக்தர்கள் புனித நீராடி களி தீர்த்த விநாயகரை வணங்கி தேங்காய் உடைத்த பின்னர் ஸ்ரீ சனீஸ்வர பகவானை வழிபட்டு அவருக்கு உகந்த எள் தீபம் ஏற்றி வழிபட்டனர். வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் உழவாரப் பணி மற்றும் விழிப்புணர்வு ஊர்வலம் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற உழவாரப் பணி மற்றும் விழிப்புணர்வு ஊர்வலத்தை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா நந்தி கொடி அசைத்து துவக்கி வைத்தார். தமிழகம் மற்றும் புதுச்சேரி மாநிலத்தில் ஒவ்வொரு மாதமும் 4வது ஞாயிற்றுக்கிழமையன்று பழமை வாய்ந்த கோவில்களை சுத்தம் செய்யும் பணியினை சென்னை அம்பத்தூரை சேர்ந்த இந்து ஆலயங்கள் சுத்தம் செய்யும் இறைப்பணி மன்றத்தினர் செய்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று புதுச்சேரியின் சித்தர்பூமி என்று அழைக்கப்படும் வில்லியனூரில் அமைந்துள்ள ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் உழவாரப்பணி மற்றும் திருக்கோவில்களின் தூய்மை நலன் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு வீதி உலா இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கோவில் உழவாரப்பணி மற்றும் விழிப்புணர்வு ஊர்வலத்தை நந்திக்கொடி அசைத்து துவக்கி வைத்தார். ஊர்வலத்தின் மன்றத்தின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கோவில் பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, மரக்கன்று நடுதல் குறித்த விழிப்புணர்வு பதாகைகள் ஏந்தி வில்லியனூர் மாடவீதிகள் மற்றும் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று மீண்டும் கோவிலை அடைந்தது. இதில் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, சோமசுந்தரம், செல்வநாதன், தர்மராஜ், வர்த்தகர் அணி அமைப்பாளர் ரமணன், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன் மற்றும் இறைப்பணி மன்றத்தினர், கோவில் நிர்வாகிகள், பக்தர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருநள்ளாறு கோவில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கிய ஆந்திர தொழிலதிபர், ஏராளமான பக்தர்கள் அன்னதானத்தில் பங்கேற்றனர். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு புகழ்பெற்ற ஸ்ரீ தர்ப்பாரண்யேஸ்வரர் தேவஸ்தானம் சனி பகவான் ஸ்தலத்தில் கடந்த 20ஆம் தேதி புதன்கிழமை சனிப்பெயர்ச்சி விழா நடைபெற்றது. அப்போது சனி பகவானை மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு இடம்பெயர்ந்தார். அன்று சனிப்பெயர்ச்சிக்கு வந்திருந்த பக்தர்களுக்கு ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த தொழிலதிபரும் சோலைஸ் கண் மருத்துவமனை உரிமையாளருமான ராமு ஏற்பாட்டில் சுமார் 8 டன் மதிப்பிலான அரிசி உள்ளிட்ட மளிகைப் பொருட்களுடன் பக்தர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் வழிகாட்டுதலுடன் சுகாதாரமான முறையில் சமைத்த உணவை விநியோகித்தார். இன்று சனிப்பெயர்ச்சி முடிந்து முதல் சனிக்கிழமை என்பதால் பக்தர்கள் கூட்டம் திருநள்ளாற்றில் சுவாமி தரிசனத்திற்காக அலைமோதியது. பக்தர்கள் நீண்ட நேரம் வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் பக்தர்கள் சிரமமின்றி தரிசனம் செய்ய ஏதுவாக சனிப்பெயர்ச்சியின் போது செய்தது போலவே இன்றும் தொழிலதிபர் ராமு ஏற்பாட்டில் ராஜசுவாமிநாத குருக்கள் மற்றும் சிவக்குமார் ஆகியோரின் மேற்பார்வையில் சுகாதாரமான முறையில் உணவு தயாரித்து ஏராளமான பக்தர்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த அன்னதானத்தில் வரிசையில் நின்றிருந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு உணவினை பெற்று சென்றனர். புதுச்சேரி மணிகண்ட சேவ சங்கம் சார்பில் நடைபெற்ற 40ஆம் ஆண்டு ஐயப்ப பூஜை விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மணிகண்ட சேவா சங்கம் சார்பில் 40ஆம் ஆண்டு ஐயப்ப பூஜை விழா முதலியார்பேட்டை ஜெகதம்பாள் தோட்டத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பாலகுருசாமி தலைமையில் ஐயப்ப சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தி பாடல்கள் பாடி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் ஐயப்ப பக்தர்கள், பொதுமக்கள் என 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பூஜையில் பங்கேற்ற அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
சரணம் சரணம் ஐயா. யாரை காண, யாரை காண, சாமியை காண.
வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே தேவன்மாரே சாமியப்பா சாமியப்பா.
திருபுவனை ஸ்ரீ தோத்தாத்ரிநாத வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் நடைபெற்ற சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருபுவனை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ தோத்தாத்ரிநாத வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இன்று ஆலயத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியை கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகத்தினர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. சொர்க்கவாசல் திறப்பு விழாவினை முன்னிட்டு சுற்று வட்டாரத்தை சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து சிறப்பித்தனர். வில்லியனூர் வசந்தம் நகர் ஸ்ரீ வசந்த வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் கன்னி பூஜை மற்றும் அன்னதான விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் வசந்தம் நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வசந்த வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் தர்ம சாஸ்தா ஐயப்பன் சுவாமி ஆலயத்தில் கன்னி பூஜை மற்றும் அன்னதான விழா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிறைவாக வழிபாட்டுக்கு பின் ஹரிவராசனம் பாடல் பாடப்பட்டு ஆலயத்தில் உள்ள ஐயப்பன் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள், மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு 18ஆம் படி பூஜையில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் நடைபெற்ற அன்னதான விழாவில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் ஏழுமலை குருசாமி, ராஜேந்திரன் குருசாமி மற்றும் உபயதாரர் தீர்த்தலிங்கம் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஐயப்ப பக்தர்கள், சுவாமிமார்கள் மற்றும் வசந்தம் நகர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
வைகுண்ட ஏகாதசி விழா பெருமாள் கோவில்களில் சொர்க்கவாசல் திறப்பு. பாகூர் அருகே மண்ணில் புதைந்து கிடந்த சிவலிங்கம் தோண்டி எடுத்து வழிபட்ட மக்கள். இணைய வழி மற்றும் கோப்புகளில் இணைத்துள்ள ஆதார் எண்களை நீக்க வேண்டும். அரசு துறைகளுக்கு திட்ட ஆராய்ச்சித்துறை உத்தரவு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.